Naanumkidthan.
1, ஒரு சிங்கம். அந்த ஒரு சிங்கம் எங்கே இருக்கிறது என்று உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? Very good. அந்த ஒரு சிங்கம் இங்கே தான் இருக்கிறது. 2, 2 புலிகள். அந்த 2 புலிகள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? Very good. அந்த 2 புலிகளும் இங்கே தான் இருக்கின்றன. 1, 2. 3, 3 யானைகள். இந்த 3 யானைகள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? Very good. அந்த 3 யானைகளும் இங்குதான் இருக்கின்றன. 1, 2, 3. 4, 4 மான்கள். இந்த 4 மான்கள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. இந்த 4 மான்களும் இங்கே தான் இருக்கின்றன. 1, 2, 3, 4. 5, 5 குரங்குகள். இந்த 5 குரங்குகள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 5 குரங்குகளும் இங்கே தான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5. 6, 6 நாய்கள். இந்த 6 நாய்கள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 6 நாய்களும் இங்கேதான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6. 7. 7 ஆடுகள். இங்கு 7 ஆடுகள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 7 ஆடுகள் இங்கேதான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7. 8. 8 கிளிகள். இங்கு 8 கிளிகள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 8 கிளிகளும் இங்கே தான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 9. 9 மீன்கள். இங்கு 9 மீன்கள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 9 மீன்களும் இங்கேதான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 10. 10 மயில்கள். இங்கு 10 மயில்கள் எங்கே இருக்கின்றன? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்களா? Very good. அந்த 10 மயில்களும் இங்கே தான் இருக்கின்றன. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஹாய் குட்டீஸ், வணக்கம். இன்னைக்கு 1லேருந்து 10 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை எப்படி நம்ம கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அனிமல்ஸை வச்சு நம்ம இன்னைக்கு கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you குட்டீஸ், பை பாய்.